வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த பிப்ரவரி 5ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த ஒரு கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புயலாக மாறப்போகுது அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அந்த அளவிற்கு ஒரு திருப்பங்களானது வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏற்பட போகிறது. இந்த பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து என்ன மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் காத்திருக்கிறது, ஒரு பிரச்சனைகளை தனுசு ராசி நேயர்கள் எப்படி கையாள போகின்றார்கள், அவர்களுக்கு இந்த ஒரு பிரச்சனைகளை எப்படியெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டும், அதேபோல் எந்த மாதிரியான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும், இது போன்ற எல்லா விஷயங்களையும் பற்றி தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை தனுசு ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோடு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் இதற்கு முன்பு இருந்த சில வாரங்களை விட இப்பொழுது மேம்பட்ட மாதமாக வந்து பார்த்திங்கன்னா இருக்க போகிறது. வீடு மாற்றங்கள், இடமாற்றம் மற்றும் வேலையில் மாற்றங்கள் ஆகிய விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கக்கூடிய ஒரு சாத்தியங்களானது இருக்குதுங்க. அதேபோல் விரயங்கள் அதிகரித்தால் கூட விரயத்திற்கு ஏற்ப வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு தொகையானது வந்து கொண்டே உங்களுக்கு இருக்கும் என்பதனால் பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் உங்களுக்கு ஏற்படாது. தொழில் வளர்ச்சியானது உங்களுக்கு ஏற்படும். பணவரவு லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. மனக்குழப்பங்களும் இருக்கும். சுப செலவுகளானது ஏற்படலாங்க. வருமானத்துக்கு நிகரான செலவுகளும் உங்களுக்கு இருக்கும். எல்லா புதிய முயற்சிகளுக்குமே வெற்றியானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க. அதேபோல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதி என்பதனால ஏதாவது ஒரு சுமைகளானது குறைந்தது என்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துவார். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கடந்த சில மாதங்களாக வந்து பார்த்திங்கன்னா இருந்த நெருக்கடிகளும் குறையும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. உங்களுக்கான உரிமைகள் அங்கீகாரங்களானது இப்பொழுது கிடைக்கும். புதிய வேலை தேட ஏற்ற ஒரு காலகட்டங்கள் இது. அதேபோல் உடனடியாக வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அரசு வேலை முயற்சிப்பவர்களுக்கு வேலைகள் கிடைக்க சாத்தியங்களும் உள்ளது. மேலுமே சூரியன் உங்களுடைய கும்பராசிக்கு செல்வது உங்களுடைய செல்வாக்கை அதிகரிக்கும். முயற்சிகளுக்கு உடனடியாகவே வந்து பார்த்திங்கன்னா பலன்களானது கிடைக்குங்க. பேச்சில் நிதானங்களானது உங்களுக்கு தேவை. அவசரமாக முடிவுகளை எடுக்க வேண்டாம். மேலுமே தனுசு ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் வீட்டில் சனி பகவான் ஆட்சி சஞ்சரிப்பது, புதன் இணைந்து இருப்பது ஆகியவை தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பக்கூடிய மாற்றத்தையும் கொடுக்கும். வாழ்க்கை துணையினால ஆதாயங்களும் ஏற்படும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது சுக்கிரன் உச்சம் அடைவது சில விதங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நற்பலன்களை தந்தாலுமே கூட பெரிய செலவுகளையும் கொடுக்கும். திருப்தி இல்லாத ஒரு நிலைகளையும் வந்து பார்த்திங்கன்னா உண்டாக்குங்க.
அலைச்சலானது உங்களுக்கு அதிகரிக்கும். அதற்கு ஏற்ற ஆதாயங்கள் கிடைக்காத நிலைகளும் உண்டாகும். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் வேலை சார்ந்த மாற்றங்கள் நல்ல விதமாகவே இருந்தாலும் அவசரமாக எந்த ஒரு முடிவுமே பார்த்திங்கன்னா எடுக்க வேண்டாம். ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். வீண் விரயங்களை சுப செலவுகளாக மாற்ற முயற்சி செய்யுங்கள். இந்த மாதத்தில் எதிர்பார்த்த பணமானது தாமதமாக உங்களுக்கு கிடைக்கலாம். வாக்கு வன்மையானது பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். பெரிய மனிதர்களினுடைய நட்பானது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். பல வகை யோகங்களானது பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. புண்ணிய ஸ்தலங்களை தரிசிக்கக்கூடிய எண்ணங்களானது ஏற்படும். சிலர் யாத்திரை செல்வார்கள். அடுத்தவர்கள் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் நன்றாகவே நடக்கும். எதிர்பார்த்த ஆர்டர்களானது வந்து சேரும். அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்களை சாதகமாக பார்த்திங்கன்னா செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்துடன் நடந்து கொண்டு நன்மையும் அடைவார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வுகளானது கிடைக்கக்கூடுங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பார்கள். குடும்பத்தில் இதமான ஒரு சூழ்நிலைகளானது காணப்படும். புதிய வீடு கட்டுவது, பழைய வீட்டை புதுப்பிப்பது போன்ற பணிகளை தொடங்க முற்படுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது நிலவும். பிள்ளைகளால பெருமையும் சேரும். அவர்களுக்கு தேவையானவற்றையை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியில் ஆழ்த்துவீர்கள். உறவினர்களுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பெண்களுக்கு விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். ஆன்மீக பயணங்கள் செல்வதில் விருப்பங்களும் உண்டாகும். கலைத்துறையினருக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகளானது பார்த்திங்கன்னா தீருங்க. நீண்ட நாளாக இருந்த கஷ்டங்களானது உங்களுக்கு நீங்கும். எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியங்களானது இப்பொழுது உண்டாகுங்க. அரசாங்கம் மூலம் லாபங்களானது ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அரசியல் துறையினருக்கு வாக்கு வன்மையினால எதையுமே சாதித்து கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். புதிய பதவி, புதிய பொறுப்புகளானது ஏற்படலாங்க. மேலிடம் கொடுத்த வேலையை செய்து முடித்து அவர்களுடைய நன்மதிப்புக்கு நீங்கள் ஆளாவீர்கள். மாணவர்களுக்கு புத்திசாதுரியத்துடன் நடந்து கொண்டு மற்றவர்களினுடைய பாராட்டையும் பார்த்திங்கன்னா பெறுவீர்கள். கல்வியில் மேன்மையானது உங்களுக்கு உண்டாகும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களுக்காக அலைய வேண்டியும் இருக்கும். பணவரவானது எதிர்பார்த்தபடியே வருங்க. முக்கிய நபர்களினுடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்ற வாய்ப்புகளானது வரும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு வேலைகளானது கிடைக்கலாம். அதே போல எதிர்பாராமல் நடக்கக்கூடிய சம்பவங்களால் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது காணப்படுங்க. பிள்ளைகளுடன் அனுசரித்து செய்வது கருத்து வேற்றுமை வராமல் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை.
இந்த ஒரு காலகட்டத்தில் சாமர்த்தியமாக செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமாகவே வந்து பார்த்திங்கன்னா செய்து புகழ் பெறுவீர்கள். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். உத்தியோகத்தில் முன்னேற்றத்தை வந்து பார்த்திங்கன்னா காண்பீர்கள். கூடுதல் கவனத்தை செலுத்துவதன் மூலமாக எதிர்பார்த்த வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய குடும்பத்தில் உற்சாகமான ஒரு சூழ்நிலையானது இப்பொழுது காணப்படுங்க. பிள்ளைகளினுடைய பிடிவாத போக்கானது மாறும். உங்களுடைய அறிவுரைகளை கேட்டு அதன்படி வந்து பார்த்திங்கன்னா நடப்பார்கள். சிலருக்கு பிள்ளைகளுடைய வழியில் பொருள் வரவுக்கும் வாய்ப்புகளானது உண்டு. புதிய ஆடை ஆபரணங்களானது சேருங்க. விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாகும். அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட வாய்ப்புகளும் உள்ளதுனால ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தனுசு ராசி நேயர்களுக்கு வெளி வட்டாரங்களில் மதிப்பு மரியாதையும் ஏற்படுங்க. அதேபோல் அரசாங்க விவகாரங்கள் இழுபறிக்கு பிறகு இப்பொழுது சாதகமாக முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். திருமண வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளானது நல்லபடியாகவே நடைபெறுங்க. உறவினர்களுடைய வருகையினால வீட்டில் மகிழ்ச்சியானது ஏற்படும். ஆனால் மூன்றாவது நபர்களினுடைய தலையீட்டினுடைய காரணமாக குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்போது ஒரு சில பிரச்சனைகளானது ஏற்பட்டு நீங்குங்க. பொறுமையை கொஞ்சம் கடைபிடிப்பது நல்லது. அரசாங்க அதிகாரிகளை அணுகும்போது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். அலுவலகத்தில் பணிச்சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. ஆனால் அதிகாரிகளினுடைய ஆதரவும் சக ஊழியர்களினுடைய உதவியும் இருப்பதனால மிகவும் எளிதாக செய்து நிர்வாகத்தினரினுடைய பாராட்டுகளை நீங்கள் பெறுவீர்கள். உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்படுங்க. தொழில் வியாபாரத்தில் கூடுதலாகவே உழைக்க வேண்டும். ஆனால் அதற்கேற்ற ஆதாயங்களானது இப்பொழுது கிடைக்குங்க. பங்குதாரர்களால் வியாபாரத்துக்கு தேவையான பண உதவியானது கிடைக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் இழுபறிக்கு பிறகே அனுகூலமாக முடியும். மேலுமே இந்த மாதத்தில் குடும்பத்தில் மிகவும் நல்ல நிகழ்ச்சிகளானது நடைபெற்று சந்தோஷ தருணங்களானது அதிகரிக்கும். எதிர்பார்த்தபடி தனவரவுகளானது வந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் அகன்று நிம்மதியானது பிறக்குங்க. தாய் மற்றும் தாய் வழி உறவினர்களால் வந்து பார்த்திங்கன்னா பாசம் அன்பானது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெறுவீர்கள். அவர்களால் ஆதாயங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதேபோல் நிலம், வீடு, மனை, வாகனங்கள் ஆகியவற்றை வாங்கி விற்பவர்களுக்கு இப்பொழுது நல்ல ஒரு லாபங்களானது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அழகிய பெரிய வீடும் மற்றும் விலை உயர்ந்த வாகனங்களும் நீங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். செல்வாக்கானது உயர்ந்து காணப்படும். மேலுமே ஒரு சில சமயங்களில் பொருளாதார சிக்கல்களானது ஏற்பட்டு நீங்கும். எந்த ஒரு காரியத்திலுமே ஒரு தெளிவான முடிவுகளை வந்து எடுக்க முடியாத ஒரு குழப்பங்களானது ஏற்பட்டு அதன் பின்னர் வந்து பார்த்திங்கன்னா சரியாகுங்க.
சொன்ன சொல்லை காப்பாற்றி விடுவீர்கள். அதனால் மதிப்புகளானது உங்களுக்கு ஏற்படும். எதிர்ப்புகளை சமாளித்து முன்னேற எடுக்கக்கூடிய முயற்சிகளானது சாதகமான பலன்களையே கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபட்டு இருப்பவர்கள் திட்டமிட்டபடி செயலாற்றி வெற்றியை எட்டி பிடிப்பீர்கள். வியாபார போட்டிகளானது உங்களுக்கு குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கலாங்க. சிலருக்கு கூடுதல் பொறுப்புகளானது வந்து சேரும். வருமானங்களும் கூடும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் ஆர்வங்களானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா பெரிதாக பேசுவார்கள். கணவன் மனைவிக்கிடையே நிதானமான போக்கானது காணப்படும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.